வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே மிளகா செடி பதிவு போட்டிருக்கேன். இது வந்து சைடில் வச்சுருக்கேன் நான் அந்த செடி. இது இது ரொம்ப நாளாக காய்க்காமலே இருந்தது. சரி, நானும் அது நம்ம செடிங்கிட்டலாம் பேசினா அதுவும் புரிஞ்சிக்கணும், நல்லா காய்க்க ஆரம்பிக்குதுங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சோம்னா. இங்கே பாருங்கள், அப்படியே விட்ட பூ எல்லாமே நிறைய மிளகா. ஒரு செடி நிறைய பறிச்சுட்டோம் நாங்கள். இது வந்து கொஞ்சம் பறிக்காமல் இருக்குது, இனிமேல் தான் பறிக்கணும். இது வந்து சைடில் இருக்கிறது மட்டும்தான். நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா இன்னும் நிறைய இருக்கும். இதில் இந்த செடி பறிச்சாச்சு. இதில் தான் நிறைய சரம் சரமாக இருந்தது. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே பச்சை மிளகாவும் அந்த பழம், பச்சை மிளகாவுடைய பழம் சிவப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் அவ்வளோ பறிச்சுட்டோம் நாங்கள். உங்களுக்கு காமிக்கிறோம், அதை லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இது பாருங்கள், இந்த செடி நான் ஒரு இங்கே ஒரு மூணு செடி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்டு, அப்புறம் இது நடுவில் சின்ன சின்னதாக ஒன்று இருக்கும். நான் உள்ளே வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த உள்ள காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்கேனே. இங்கே பாருங்கள், இந்த செடிங்க தான். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இது உள்ள காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்குது. நானே சீடு போட்டு வளர்த்து எடுத்து வச்சதுங்க இது. பாருங்க, நம்ம வெளியிலேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, காம்பவுண்டு வெளியிலேருந்து. இப்போ இது உள்ளே எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் பறிக்கணும் இனிமேல் நம்ம. ஏற்கனவே அந்த செடி பறிச்சாச்சு. அங்கே ஒரு ரெண்டு செடி இருக்குது, அது பறிச்சாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம பறிக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாவை தான் உளுத்து போட்டது. நீங்களும் உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற மிளகாவை அப்படி சும்மா நாலு தூவி விடுங்க. அதுலேருந்து ரெண்டு மூணு செடி விடுங்க, அதை எடுத்து நட்டு விடுங்க. உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு எப்போ மிளகா வேணுமோ அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். இது தேவையான நேரத்தில் நம்மளுக்கு கை கொடுக்கும். இதில் வந்து நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகா சூப்பராக இருக்கும். சட்னி அரைக்கும் போது நல்லா கலராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.